Tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த நம்முடைய இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ganesh, அருமையா இருக்கேன்.
நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் வந்து நான் இன்னைக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண போறது ஐஎன்டிஏ கூட்டணி பற்றியும் ராம் டெம்பிள் அதோட இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருக்குன்றதை பத்தியும் தான் நம்ம வந்து இன்னைக்கு பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் எடுத்திருக்காரு. அதாவது வந்து இன்னைக்கு ஐஎன்டிஏ கூட்டணி இன்னும் நிலைச்சு இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? உங்களோட கருத்து எப்படி இருக்கு அதுக்கு?
நீங்க எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் நீங்க நேஷனல் மீடியாவை நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா எப்பவுமே bjpயை வந்து ஒரு எலெக்ஷன் ஜகர்நாட் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஸோ அதனால இந்த இந்த அதை நீங்க மைண்ட்ல வச்சுட்டு இந்த 2024 எலெக்ஷன்ஸ் அவங்க எப்படி அப்ரோச் பண்றாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா, தேர்ட் டைம் எந்த ஒரு விஷயத்தையும் டேக்கன் ஃபார் கிராண்டடா எடுக்கக்கூடாது.
ம் ம்
எக்ஸ்ட்ரீம்லி டிட்டர்மெண்டா நம்ம வந்து எலெக்ஷனை மீட் பண்ணி தேர்ட் டைம் கண்டிப்பா அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துல அவங்க இருக்காங்க. ஸோ அதனால எந்த இடத்துல சின்ன சின்ன இடத்துல அவங்களுக்கு வந்து மைன்யூட்டா ஒர்க் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஸ்டேட் லெவல்ல இறங்கி ஒர்க் பண்றாங்க.
ம்
அதோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் எனக்கு நிதிஷ் அறிவிச்சிருக்கிறது. திருப்பி பாஜக கூட சேருன்னு அறிவிச்சிருக்காருல.
ம்
ஸோ அதோட காரணம் அதுதான். இது வந்து நீங்க modi மற்றும் amitshahவோட டியூவல் காம்போவோட பிளாஸ்ட் தான் இந்த மாதிரி நீங்க பாக்குறீங்க. இது ஃபர்ஸ்ட் பிளாஸ்டா நான் பாக்குறேன்.
ம்
இதை மாதிரி இன்னும் பிளாஸ்ட் ஆகும் வேற வேற ஸ்டேட்கள்ல அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஆனா நிதிஷ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ட் இல்லையா? அவர் ஏற்கனவே வந்து இந்த சைடும் அந்த சைடும் அந்த சைடு இந்த சைடும் மாறிக்கிட்டே தான் இருக்கிறாரு. பட் அவருக்கு ஒரு ஸ்பெஷலா ஒரு கோபம் இருக்கு. ஐஎன்டிஏ கூட்டணியில அவரை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அறிவிப்பாரு அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சாரு. ஆனா அது நடக்கல. அதுக்கப்புறம் அவர் என்ன நினைச்சாரு அப்படின்னா வந்து சரி கன்வீனராவது போடுவாங்கன்னு நினைச்சாரு, அதுவும் நடக்கல. ஸோ அதனாலதான் இந்த வெளிநடப்பா.
அதை நீங்க எப்படி ஆப்பர்ச்சுனிஸ்டிக்னு சொல்ல முடியும்? ஒரு பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்காரு. அவருக்கு என்ன நன்மைங்கிறதுன்னு பாப்பாரு, அவருக்கு எது லாபங்கிறதுன்னு பாப்பாரு. அதுதானே பாலிடிக்ஸ், அதுதானே பிராக்டிகல் பாலிடிக்ஸ். இப்ப இந்தியா கூட்டணியில அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு கிடைக்கலன்னா அதை தாண்டி அவர் எந்த கொள்கைக்காக அங்க இருக்கணும்? அவருக்கும் bjpக்கும் என்ன கொள்கை வேறுபாடு? அப்போ அந்த bjp பக்கம் வர்றாரு அப்படின்னா bjpல அதை விட ஒரு பெட்டர் ஆஃபர் அவருக்கு இருந்திருக்கலாம். இப்போ
என்ன ஆஃபர் இதை விட பெட்டரா கொடுத்திருக்க முடியும்? ஏன்னா இவ்வளவு நாளா 2 வருஷமா வந்து அவர் வந்து இந்த சைட்ல லாலு பிரசாதோட பயணம் செஞ்சிருக்கிறாரு. பயணம் செஞ்சு திடீர்னு இந்த ஒரு மாறுதல், இந்த மாறுதல் நிச்சயமா வந்து bjp கூட பேக் ஃபயர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? ஏன்னா வந்து இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ட வந்து bjp வச்சிருக்காங்களே, அவங்களோட கொள்கை என்ன ஆகுறது? அவங்க எப்பவுமே வந்து ஒரு ஸ்டர்ன் பாலிடிக்ஸ், ஒரு தைரியமான ஒரு பாலிடிக்ஸ் தான் எப்பவுமே முன்னெடுத்து செல்வாங்க. பட் அந்த இடத்துல பீகார்ல கொஞ்சம் ஒரு நடுக்கமா இருக்கோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இதனால தேஜஸ்வி யாதவ் ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. நீங்க அப்படி பாக்கலையா?
இதனா ஒரு எக்ஸ்ட்ரீம் காஷனை bjp எடுத்துக்கிற ஒரு மெஷரா தான் பாக்குறேன். இந்த இடத்துல உங்களுக்கு பீகார் பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த ஹிந்தி பெல்ட் சொல்றாங்கல்ல, பீகார் வந்து ஒரு கோர் ஹிந்தி பெல்ட். அங்க வந்து இந்த ராமர் கோயிலோட எஃபெக்ட் வந்து பீகார்ல பயங்கரமா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து modi யை வந்து இந்த ராமர் கோயில் இந்த எலெக்ஷனுக்கு முன்னால திறந்து வச்சுட்டாருங்கிறத ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுவாங்க. ஸோ அது வந்து ஒரு கிரவுண்ட் லெவல்ல ஒரு நல்ல ஒரு அஜிலிட்டி கிரியேட் பண்ணியிருக்கு ஆல்ரெடி. அப்ப அந்த இடத்துல அவங்க வந்து அதை இன்னுமே இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன வழின்னு தானே பார்ப்பாங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இவங்க ரெண்டும் சேர்ந்து இருந்தாங்கன்னா 50% ஓட்டு.
ஓகே.
இது நீங்க ஆப்பர்ச்சுனிஸ்டிக்கா இவர் இருக்கிறதுனால bjp க்கு
பட் bjp தான் பீகார்ல வந்து ஒரு ஃபர்ஸ்ட், அதாவது வந்து இந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல அவங்க தான் நம்பர் 1 பார்ட்டி. பட் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இவர் வந்து லாலு பிரசாதோட சேர்ந்து ஆட்சி அமைச்சிட்டாரு. ஏன்னா இல்லைன்னா bjp சிஎம் கேண்டிடேட் அறிவிச்சிருவாங்களோன்னு அவருக்கு ஒரு பயம். பட் இன்னைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படியே தலைகீழா மாத்தி போட்டாரு. அதனாலதான் இந்த கொஸ்டின் ஆக்சுவலா.
இது இல்ல, BJP why does BJP care state elections? அவங்களுக்கு வந்து எதுக்கு அவங்க கேர் பண்ணிக்கணும்? இந்த இடத்துல நெக்ஸ்ட் வர இமீடியட் எலெக்ஷன் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன். அப்ப அந்த இடத்துல பீகார்ல அவங்களுக்கு என்ன லாபங்கிறதுன்னு bjp பார்ப்பாங்க. இவர் ஆப்பர்ச்சுனிஸ்டிக்கா இல்லையா, அவரோட கொள்கை நமக்கு எப்படி பாதிக்கும், அதெல்லாம் bjp பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. இப்படி ஒரு மெஷர் அவர் எடுக்க வச்சிருக்காங்கன்னா bjp எப்படி அதை ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிக்காம செஞ்சிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? சோ கண்டிப்பா லாபத்துக்காக தான் பீகார்ல இந்த ஒரு பிளானை பண்ணியிருக்காங்கன்னு நான் பாக்குறேன்.
ஓகே. ஸோ நிதிஷ்குமார் சைடை வாங்கிட்டு இந்த இடத்துல மம்தா வெஸ்ட் பெங்கால்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மம்தா வந்து சீட்டே நாங்க வந்து தனிச்சு போட்டி அப்படின்ற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க பேசிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, தனிச்சு போட்டி ஆனால் ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு பொடி வச்சு பேசியிருக்கிறாங்க. ஸோ ஒரு கன்ஃபியூஸ்டான ஒரு ஸ்டேட்ல தான் மம்தா இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாரத் ஜோடோ நியாய யாத்ரால வந்து நம்ம rahul gandhi வந்து வெஸ்ட் பெங்கால்குள்ள வராரு. அன்னைக்கு தான் இந்த அறிவிப்பையும் அவங்க கொடுக்குறாங்க. எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு? இதை எப்படி பாக்குறீங்க?
என்ன பொறுத்த வரைக்கும் ganesh, இந்தியாவா இருந்தாலும் சரி, எந்த ஒரு டெமோக்ரஸியா இருந்தாலும் சரி, அதுல வந்து இந்த குடும்ப ஆட்சிங்கிறது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஏத்துக்க முடியாத ஒரு கருத்து. இப்போ லெகசியா அப்பா மகன் அப்புறம் பேரன் வர்றாங்கல்ல, அந்த பாலிடிக்ஸ் வந்து எந்த கட்சியில இருந்தாலும் அது டெமோக்ரஸிக்கு ஒவ்வாத ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அது என்னோட கருத்து. மக்கள் ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கல, அது ரெண்டாவது விஷயம். ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் இந்த மாதிரி ஒரு பவர் சென்டர் வந்து ஒரே குடும்பத்துல குவியும் போது நீங்க பல இடத்துல பாருங்க, அந்த பவர் சென்டரை ஒட்டி எவ்வளவு ஆளுகள் தான் வளர்ந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு ஈக்குவல் அட்வான்டேஜா எல்லா சமூகத்துக்கும் ஒரு சமூக நீதியா போய் சேர்றது கிடையாது. அதுக்கு அந்த சமூக நீதிங்கிற கான்செப்டுக்கே எதிரா இருக்கிறது வந்து டைனஸ்டி பாலிடிக்ஸ் தான். அதை ஒழிச்சு கட்டிட்டு தான் நம்ம வந்து டெமோக்ரஸிக்கு வரோம். அந்த டெமோக்ரஸிக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படி ஒரே குடும்பத்துல இருந்து, ஏன் காங்கிரஸ்ல தியாகம் பண்ண தலைவர்களே வேற இல்லையா, அவங்கள வந்து கொண்டு வர முடியாது.
<laughs>
சோ அவங்கள வந்து இப்போ நீங்க ஒரு நல்ல தலைவனுக்கு அழகே வந்து
அதுக்காக மல்லிகார்ஜுன் கார்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். அவரை தான் வந்து இன்னைக்கு பிரசிடென்டா வந்து காங்கிரஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் பேக்ரவுண்ட்ல rahul gandhi யும் பிரியங்கா காந்தியும் தான் ஆற்றி விக்கிறது அவங்க தான். பட் மல்லிகார்ஜுன் கார்கே
அப்படி நீங்க கார்கேவை நிறுத்தி இருந்தா அப்ப கார்கேவை வச்சுதானே நீங்க பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும். அவரை தானே வந்து நீங்க ஃப்ரண்ட் லைன்ல நிப்பாட்டி இப்ப உங்க தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கணும்ல இந்நேரம்.
ம்.
அப்படி இல்லையே. இப்பவும் rahul gandhi தானே யாத்திரை போறாரு.
ம்.
ராகுல் காந்தியோட கேலிபரை நான் கொஸ்டின் பண்ணல. என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த கான்செப்ட் ஆஃப் இந்த நெப்பாட்டிசம் இருக்குல்ல, அது வந்து அரசியல்ல டெமோக்ரஸி பொறுத்த வரைக்கும் அது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நான். சோ அதை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா dmk இருந்தாலும் சரி, சென்ட்ரல்ல காங்கிரஸா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரே குடும்பத்துக்கிட்ட பவர் குவியும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல வந்து பவர் தேங்குது.
ம்.
அவங்க ஒரு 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 நீதி இல்லாத, ஒரு நேர்மை இல்லாத ஒரு அரசாங்கம் அமையறதுக்கு அது காரணமா இருக்கு. இப்ப நீங்க மக்கள் எந்த சைடு இருந்தாலும் எல்லாருக்கும் சமூக நீதியை அதிகாரம் பகிர்ந்தளிக்கணுங்கிறதுனா டெமோக்ரஸியோட ஃபண்டமெண்டல் இது பாலிசியே.
ஆமா.
அதுவே இங்க அடிபட்டு போகுது இல்ல. சோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நீங்க திருப்பியும் திருப்பியும் இப்ப மம்தா எடுத்துக்கிட்டீங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பேன் இண்டியா ஃபிகரா தானே இருக்காங்க. ஸோ அவங்களும் அந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்கல்ல. அப்ப அவங்க எப்படி அவங்க ஓட்டுக்குள்ள bjp கிட்ட, bjpக்காக காங்கிரஸ் கிட்ட அடகு வைக்கிறதுக்கு அவங்க எப்படி வந்து முன் வருவாங்க நீங்க நினைக்கிறீங்க? இப்ப அவங்க எல்லாம் இப்போ பர்சனலி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கோ மம்தா பானர்ஜிக்கோ இந்த மாதிரி ஒரு குடும்ப அரசியல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்குல்ல. அவங்க அதனாலதானே காங்கிரஸ் எதிர்த்து அந்தந்த ஸ்டேட்ல இது வரைக்கும் போராடிக்கிட்டு இருந்தாங்க.
வந்து மம்தாவோட மருமகன் is taking a very bigger stand. அவர் மம்தாக்கு அப்புறம் அவர் தான் வருவாரு அப்படின்ற அளவுக்குலாம் பேசப்படுது. பட் இருந்தாலும் நீங்க சொல்றது வந்து காங்கிரஸ்ல இன்னும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. பட் மம்தாவோட மருமகன் வருவானா இல்லையான்னு இந்த வரைக்கும் தெரியாது. ஆனா மம்தா தான் she is been a strong prime minister, sorry chief minister. But சொல்லுங்க. ம்.
நீங்க ஒரு ஒரு நல்ல தலைவனுக்கு அழகே வந்து எப்படின்னா அந்த அதிகாரத்தை பகிர்ந்தளிச்சு அடுத்த தலைவர்களை உருவாக்குறது தான் நல்ல ஒரு அரசியல் தலைவர். அதை நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்னா modi அவர்கள்ட்ட பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் modi எஸ்பெஷலி அஸ் இண்டிவிஜுவல் அவருக்கு இருக்கிற லீடர்ஷிப் கெப்பாசிட்டி, அவரோட கரிஸ்மா எல்லாமே வந்து அவரோட ஒர்க் எல்லாத்துக்குமே வந்து நான் பாராட்டுறேன். I mean admire him modi அவர்களை. ஆனா bjp கட்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, நீங்க இங்க கர்நாடகால நீங்க என்ன பண்ணீங்க, உங்களோட கொள்கை நீங்க என்ன சொல்லி வர்றீங்க? modi அவர்களை ஸ்பெசிபிக்காவே சொல்றேன், ஊழல் லஞ்சம் இல்லாத ஆட்சின்னு தான் சொல்லியிருந்தாரு. அப்ப bjp ஆள்ற மாநிலங்கள்ல ஊழல் லஞ்சம் இல்லாம இருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நமக்கு வருது இல்ல. பெங்களூர்ல நீங்க இல்ல, கர்நாடகால நீங்க ஏன் ஆட்சி இழந்தீங்க?
ஆமா.
நீங்க ஆட்சி எதுக்கு எப்படி காங்கிரஸ் கைப்பற்றினாங்க? உங்க எடியூரப்பாவோட ஊழல் ஆட்சி தானே. சோ அதை நீங்க கட்டுப்படுத்த உங்க கட்சிக்குள்ளே நீங்க கட்டுப்படுத்த முடியல. அப்ப நீங்க எப்படி நீங்க மத்த கட்சிகளை ஊழல் லஞ்ச கட்சிகள்னு சொல்லி உங்களுக்கு குற்றச்சாட்டுறதுலயோ அவங்க மேல நடவடிக்கை உங்களுக்கு ஒரு தார்மீகம் இல்லாம போயிருதுல அந்த அரசியல்ல. சோ அந்த ஒரு விமர்சனம் bjp மேல இருக்கு.
அதான் எடியூரப்பாவும் இருந்தாலும் சரி, பொம்மையா இருந்தாலும் சரி, 40% சர்க்கார் அப்படின்ற மாதிரி தானே, 40% ஊழல். அதாவது எதுல எடுத்தாலும் 40% கேட்டுருவாங்களாமா. ஸோ அப்படிதான் இருந்துச்சு. ஸோ அதனால் bjpயும் நிச்சயமா அந்த இடத்துல வந்து கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். பட் மம்தா பண்ணது சரியா? நான் வந்து சீட்டு தரமாட்டேன்னு காங்கிரஸை விட்டு வெளியே அமிச்சது இல்ல, ஒரு அட்லீஸ்ட் ஐஎன்டிஏ கூட்டணிக்காக வேண்டியாவது ஏதோ கொஞ்சமாவது காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கலாமா? கருத்துக்கள்.
இல்ல, நீங்க ஒரு ஜெயிக்கிற குதிரை மேலதானே நீங்க பெட்டு கட்டுவீங்க. இப்ப மம்தாவோ அரவிந்த் கெஜ்ரிவாலோ இல்ல நிதிஷ்குமாரோ எல்லாருக்கும் காங்கிரஸ்ல நிக்கிறதுனால நமக்கு இவ்வளவு ஒரு பலன் இருக்குன்னு நினைச்சா கண்டிப்பா அதுக்காக ஒர்க் பண்ண போறாங்க. ஏன்னா அவங்க அரசியல் கட்சி நடத்துறவங்க, ஆதாயத்துக்காக தான் அவங்க ஒரு இடத்துல கூட்டணிக்கு போவாங்க. அவரு இப்ப bjpயை தோக்கடிக்கணுங்கிற ஒரு கொள்கையெல்லாம் பெரிய கொள்கையா இந்த கூட்டணிக்கு இல்ல. இப்ப நீங்க இந்த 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 மொத்த இந்தியா கூட்டணியில இருக்குல்ல பல பல விதமான கட்சிகள், பல விதமான மாநில கட்சிகள், இவங்களோட யூனிஃபைங் ஃபேக்டர் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க bjpயை ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு கோட்பாடோட தான் வந்து ஐஎன்டிஏன்னு ஆரம்பிச்சாங்க. பட் இருந்தாலும் வந்து தாங்க வந்து அவங்களோட ஸ்டேட்ல வந்து அவங்க பவர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு இருந்தாலும் தானும் எப்படியாவது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆயிட முடியாதா அப்படின்றதும் இந்த மாதிரி 1-2 விஷயங்கள் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன்.
இப்படி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ஆயிர முடியும் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சு அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா அப்பவே காங்கிரஸ் கட்சி அவங்க வந்து பெரிய கட்சியை பார்க்கலன்னு அர்த்தம்.
ஆமா. ம்.
இன்டெரக்டா அதான் அர்த்தம். அப்ப காங்கிரஸ் கட்சி இந்த இடத்துல அவங்களோட பலத்தை உணர்ந்துதான் கூட்டணி பேசுறாங்களா, இல்ல வந்து இவங்களோட ஓட்டை கபலீகரம் பண்ண பேசுறாங்களான்னு ஸ்டேட்ல அந்தந்த லீடர்ஸ் ஓட் பேட்டர்ன் எப்படி மூவ் ஆகும், அடுத்த ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் நம்ம எப்படி அஃபெக்ட் பண்ணுங்கிறத கூர்ந்து பார்த்து தானே அவங்க வந்து இந்த முடிவு எடுப்பாங்க. bjpயை மட்டுமே ஃப்ரண்ட் இது வந்து நீங்க ஸ்டாலினுக்கு பொருந்தாது, நம்ம தமிழ்நாட்டுல திமுக அது பொருந்தாது.
ம்.
திமுகக்கு வந்து அரசியலே வந்து பாஜக எதிர்ப்பு அரசியல் தான். அவரு எடப்பாடியை எதிர்த்து அரசியல் பண்ணவே இல்லை. நீங்க இப்ப திரும்ப திரும்ப பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் Annamalai ங்கிற வார்த்தையை தான் சொல்லே தவிர அவர் டைரக்டா modi அட்டாக் பண்ணி தான் பேசுறாரு. என்னதான் ஒரு நிர்வாக ரீதியா வந்து நல்ல ஒரு நட்போட இருந்தாலும் அரசியல்ல தத்துவார்த்த ரீதியாகவும் சரி களத்திலையும் சரி அவங்க வந்து கரெக்டா பாலிடிக்ஸ் பண்றாங்கல்ல bjpக்கு எதிராக. அப்ப அந்த இடத்துல அவங்க காங்கிரஸ் முன்னிறுத்துவாங்க.
ம். ஓகே.
உங்களுக்கு புரியுதா? மத்த இடத்துல எல்லாம் வந்து அவங்களுக்கு காங்கிரஸ் முன்னிறுத்த வேண்டிய அவசியம் அந்த தலைவர்களுக்கு இல்ல. அந்த காங்கிரஸை முன்னிறுத்து காங்கிரஸை வந்து கூட நிறுத்தி அவங்க ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்ல வின் பண்ண முடியுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்ல.
ஓகே.
அந்தந்த ஸ்டேட்ல அவங்க ஓட்டை இழந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, எனக்கு இங்க ஒரு கொஸ்டின். ஒருவேளை மம்தாவை ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆக்கியிருந்தானா ஒரு ஐஎன்டிஏ கூட்டணி ஒரு நிலைச்சி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா மம்தா அவர்களை நீங்க நிறுத்திருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படின்னா அவங்க கட்சி யார்கிட்டயே கைப்பற்றி அவங்க வந்து ஒரு ஃபைட்டிங் உமன், அவங்க பயங்கர ஸ்பிரிட்டட் உமன்.
ம்.
அவங்களோட அட்மையர் நான் modi எப்படி நான் அட்மையர் பண்றேனோ அதே மாதிரி மம்தா அவர்களையும் நான் அட்மையர் பண்றேன். அவங்களோட கெப்பாசிட்டி, அவங்களோட கேலிபருக்கு. நீங்க ஊழல் லஞ்சம் அதை நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதை இப்ப நான் bjpக்கு சொன்னாங்க, நீங்க எந்த கட்சியையும் வந்து நீங்க நியாயப்படுத்த முடியாது. ஸோ அந்த பவர் டெலிகேஷன்னால பவர் சென்டர் உருவாகிறதுனால அவங்களுக்கு கீழே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பட் அந்த கேலிபர், அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி ஒரு இந்தியா மாதிரி ஒரு பெரிய டெமோக்ரஸிய வேர்ல்ட் லெவல்ல வந்து ஒரு ரினவுண்ட் கண்ட்ரி, ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி, அதை வந்து இவ்வளவு ஒரு அந்த எக்கானமி வளர்த்து எடுக்க முடியும்னா மம்தா கேலிபர் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்கள நீங்க சொல்லி காங்கிரஸ் வந்து நாங்க பேக்கப் பண்றோம் அப்படின்னு நின்றுருந்தா அவங்க அதையும் அவங்களுக்கு அட்வான்டேஜஸ் பொசிஷன் தான் நான் பாக்குறேன்.
ஓகே. ஸோ இந்த இடத்துல காங்கிரஸ் ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூடோட தான் நடந்திருக்கிறாங்க. மம்தாவை ஓரமா ஒதுக்கிட்டாங்க, நிதிஷை ஓரமா ஒதுக்கிட்டாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை ஓரமா ஒதுக்கிட்டாங்க. அந்த 3 ஸ்டேட் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா, 5 ஸ்டேட், இன்ஃபேக்ட் 3 ஸ்டேட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தான் வந்து முன்னிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாமா?
இது நீங்க காங்கிரஸ வந்து வாங்க எல்லாரும் ஊர் கூடி தேர் இழுப்போம்னு இழுத்து கடைசியா தெருவுல விட்ட கதை தான்.
ம்.
கதை அப்படிதான் போய் நிற்கும். ஏன்னா வந்து காங்கிரஸால இவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ், தனியா நிக்கிறதை விடையும் காங்கிரஸ் கூட என்ன அட்வான்டேஜஸ் நினைச்சா எந்த பொலிட்டிக்கல் லீடர் வெளியே வருவாரு நீங்க சொல்லுங்க.
ம்.
இப்போ பாலிடிக்ஸ்ங்கிறதே ஜெயிக்கிறதுக்காக பண்றது தானே. அதுல யாரு நீங்க நான் தோக்குறதுக்காக நான் கொள்கையை பிடிச்சிட்டு தொங்குவேன்னு எந்த கட்சி இருக்கு? ஒரு கட்சி சொல்லுங்க.
<laughs> கரெக்ட்.
அதை நீங்க இப்ப மெட்டீரியல் பாலிடிக்ஸ்ல விக்டரி முக்கியம். விக்டரி இல்லைன்னா அட்வான்டேஜ், இல்லைன்னா பெனிஃபிட்.
ரைட்.
இந்த மூணு விஷயத்தை தான் பார்ப்பாங்க. இதுதான் நீங்க நம்ம வெளியே இருந்து ஆப்பர்ச்சுனிஸ்டிக் அப்படி இப்படி நிறைய விமர்சனம் பண்ணலாம். நீங்க அவங்களோட வேற ஷூஸ், அந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த அரசியல் கட்சி தலைவர்களோட ஷூஸ்ல நீங்க இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன லாபம்,
ஆமா. ம்.
அதுதானே முதல் கேள்வி.
Right. Last and final question. Ramar கோயில் திறப்பு விழா பயங்கர பிரம்மாண்டமா இருந்துச்சு. The whole world was வாட்சிங். இன்ஃபேக்ட் இங்கெல்லாம் வந்து எல்லாருமே சேர்ந்து ஒன்று சேர்ந்து கூடி சமைச்சு சாப்பிட்டு சாமி கும்பிட்டு அப்படிலாம் பார்த்த நிகழ்வுகள்லாம் நான் வந்து என்னையும் வந்து இன்வைட் பண்ணாங்க. பட் அன்னைக்கு வந்து என்னால் போக முடியல. பட் இருந்தாலும் வந்து அன்னைக்கு நானும் சாமி கும்பிட்டு தான், நான் வந்து ஜென்ரலாக பயஸ் ஆன ஒரு பர்சன். ஸோ அதனால அதுக்காகன்னு கிடையாது, ஜென்ரலாக சாமி கும்பிட்டு நல்லதா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமா நடந்த ஒரு இன்சிடென்ட், அதுக்கப்புறம் தான் மம்தா இன்னைக்கு வெளியே போயிருக்கிறாங்க, மம்தா இப்படி சொல்லியிருக்காங்க, நிதிஷ் வெளியே போயிருக்கிறாரு, அப்படியே ஐஎன்டிஏ கூட்டணியே வந்து டிஸ்இன்டகிரேட் ஆயிருக்கு. ஸோ இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்குன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? அவரோட அந்த ஒரு டைனமிக் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு, அந்த ராமர் கோயில் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குன்ற மாதிரி பாக்குறீங்களா?
நீங்க இது வரைக்கும் நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் அட்லீஸ்ட் ஒரு 2-3 மாசம் முன்னாடி ஒரு பெரிய ஒரு ஃபயரை கொளுத்தி போடுவாங்க, ஒரு பெரிய ஒரு விஷயத்தை பேச்சு பொருளாக்குவாங்க.
ம்.
அதே மாதிரி எக்ஸாக்ட் டைமிங்ல வந்து இவர் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இந்த ராமர் கோயில் தான் வந்து டாபிக் ஆஃப் the கண்ட்ரியா இருக்கணும்னு முடிவு பண்ணி தான் அந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க.
ம்.
இது நீங்க இதோட சக்சஸ் நீங்க மெஷர் பண்ணணும் அப்படின்னா யூஎஸ்ல கலிபோர்னியால கோல்டன் கேட் பிரிட்ஜ்ல ரேலி, டெஸ்லா கார்ஸ்ல வந்து டெஸ்லா கார்ஸ், பைக்ஸ், அதே மாதிரி டைம் ஸ்கொயர் நியூயார்க்ல வந்து அந்த கரெக்டா பிரதிஷ்டை பண்ண நேரத்துல அங்க லைவ்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லா யூஎஸ்ல நியூயார்க்லயும் கலிபோர்னியாலையும் அதே நேரத்துல அவங்க ரேலி இதெல்லாம் பண்ணி கொண்டாடுறாங்க. டேலஸ்ல செலிப்ரேஷன்ஸ், ஒவ்வொரு மேஜர் சிட்டிஸ் யூஎஸ்ல வந்து அதே டைம்ல லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி அதை வந்து கொண்டாடினாங்க. அப்ப இது வந்து வேர்ல்ட் லெவல்ல ஹிந்துஸை யுனைட் பண்றதுக்கு ஒரு பக்காவான ஒரு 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 விஷயம்.
ம்.
இந்த விஷயம் அது வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிருக்கா அப்படின்னா நிச்சயமா சக்சஸ்ஃபுல் ஆயிருக்கு.
ம்.
இது வந்து இவங்களுக்கு எலெக்ஷன்ல பெரிய கை கொடுக்கும் தான் நான் பாக்குறேன். ஸோ இந்த ராமர் கோயில் கட்டின ஃபேக்டருக்கு அப்புறம் வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் அவங்களோட முடிவை மாத்தி எடுக்க வேண்டியிருக்கு.
ம். ஆமா, நிறைய பேர் மாத்திட்டாங்க இல்லையா?
அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க என்ன உணர்றாங்க? நிச்சயமா இவரு தேர்ட் டைம் வந்துருவாரு, Modi next prime minister of India அப்படிங்கறத வந்து டன் டீல் அப்படின்னு நினைச்சுதான் இவங்க எல்லாரும் முடிவுகளை மாத்தி அமைக்கிறாங்க. அதுக்கு ராமர் கோயில் வந்து செரி ஆன் டாப்.
சரி அன்டாப். ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு அருண். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.